Hello friends, welcome to Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போயரில் ராகுகேது வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் செல்வகுமார், படிப்பு பிஎஸ்சி ஐடி, வேலை ஆக்சிஸ் பேங்க். பிறந்த தேதி 6/10/1994, நேரம் 8:11 ஏஎம், கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் துலாம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கை ஒருத்தங்க. தந்தை பெயர் சுப்பிரமணி, தாயின் பெயர் ஜோதிமணி. இவங்க போயரில் நெல்லன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டி அம்மனுங்க. இவங்களோட முகவரி கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு ஒன்று இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியான எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ராஜா, படிப்பு ஐடிஐ, வேலை எலக்ட்ரீஷியன். பிறந்த தேதி 30/1/1983, நேரம் 1:10 பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் ரிஷபம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் 2 பேர், தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் கிருஷ்ணன், தாயின் பெயர் பார்வதி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் நல்லுசாமிங்க. முகவரி திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு 10th இல்லைனா 12th or any degree படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விக்னேஷ், படிப்பு பிஇ, வேலை ஆஸ்திரேலியா. பிறந்த தேதி 24/10/1989, நேரம் 11:45 ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்கிறாங்க. தந்தை பெயர் பொன்ராஜ், தாயின் பெயர் செல்வி. இவங்க போயரில் முத்துநாளார் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சிவன் பெரியண்ணனுங்க. முகவரி பழனி. சொத்து விவரம் சொந்த வீடு இடம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இளஞ்சூர்யா, படிப்பு பிபிஏ, வேலை யூனியன் பேங்க் ஆதார் ஆப்ரேட்டர். பிறந்த தேதி 7/10/1997, நேரம் 3:28 பிஎம், கிழமை செவ்வாய், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்கங்க. தந்தை பெயர் மகேந்திரன், தாயின் பெயர் வசந்தி. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி புஞ்சை புளியம்பட்டிங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. காலி இடம் 2 சென்ட் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌதம், படிப்பு பிகாம் சிஏ, வேலை பிடி டீச்சர். பிறந்த தேதி 24/1/1993ங்க. நேரம் 1:40 ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர், தம்பி ஒருத்தருங்க. தந்தை பெயர் பாலசுப்ரமணியம், தாயின் பெயர் மகாலட்சுமி. இவங்க போயரில் தண்டால் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மங்காளம்மனுங்க. சொத்து விபரம் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. முகவரி கோவைங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்தி, படிப்பு டிஏஇ, வேலை கம்பெனி சூப்பர்வைசருங்க. பிறந்த தேதி 16/11/1994ங்க. நேரம் 9:15 ஏஎம்ங்க. கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம்ங்க, லக்னம் துலாம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் நாகராஜ், தாயின் பெயர் புஷ்பாங்க. இவங்க போயரில் வல்லபாவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. காலி இடம் 2 சென்ட் இருக்குதுங்க.
எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி அண்ட் எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரசாந்த். படிப்பு டிப்ளமா இன் ஃபயர் அண்ட் சேஃப்டிங்க. வேலை சேஃப்டி மேனேஜர். பிறந்த தேதி 17/11/1992. நேரம் 5:25 AM. கிழமை செவ்வாய். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் துலாமுங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க. தந்தை பெயர் பொன்னுச்சாமி, தாயின் பெயர் முத்துலட்சுமி. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாளுங்க. முகவரி திருப்பூரில் இருக்கிறாங்க. சொத்து விபரம் சொந்த வீடு ரெண்டு இருக்குதுங்க. காலி இடம் திருப்பூரில் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி அண்ட் எனி டிகிரி பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கோகுல். படிப்பு பிஇ சிவில். வேலை ஓன் பிஸ்னஸ் செய்கிறாருங்க. பிறந்த தேதி 11/12/2002ங்க. நேரம் 3:15 AM. கிழமை புதன்கிழமைங்க. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாமுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் செல்வம், தாயின் பெயர் நீலாங்க. இவங்க போயரில் ஈஞ்சங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி கோபிங்க. சொத்து விபரம் சொந்த வீடு ஒன்று இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருணாச்சலம். படிப்பு பிகாம் ஐடிங்க. வேலை கார்மெண்ட்ஸ் ஓன் கம்பெனி வச்சுருக்காருங்க. பிறந்த தேதி 22/10/1994ங்க. நேரம் 4:30 AM. கிழமை வெள்ளிங்க. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர், தம்பி ஒருத்தங்க. தங்கை ஒன்று, அக்கா இரண்டுங்க. தந்தை பெயர் சின்னசாமி, தாயின் பெயர் மணிமேகலைங்க. இவங்க போயரில் சாந்தோளர் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஏழுமலையானுங்க. இவங்களோட ஊர் பார்த்திங்கன்னா திருப்பூருங்க. சொத்து விபரம் சொந்த வீடு ரெண்டு இருக்குதுங்க. ரெண்ட் 15,000 வருதுங்க. காலியிடம் இருக்குதுங்க. 2.25 ஏக்கருங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.